ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் நமக்கு ஒரு இனிதான நாளாய், நன்மையான ஆசீர்வாதத்தின் நாளாய் கர்த்தர் நமக்கு மாற்றித் தருவாராக. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்முடைய வாழ்வை மாற்றுகிற கர்த்தருடைய வார்த்தை, இதை விசுவாசித்து நாம் அறிக்கை செய்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். சங்கீதம் 9:9. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி கர்த்தாவே, தம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இந்த நாட்களில் சிறுமைப்பட்டு நெருக்கப்பட்டு ஆண்டவர் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் தஞ்சமாக இருந்து அவர்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே தம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வீராக. இந்த நாள் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகள் ஒரு அற்புதத்தை காணும்படி கர்த்தர் செய்யும். அவர்களை கர்த்தர் அடையாளமாக கர்த்தர் மாற்றுவீராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நீரே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you, God bless you, God bless you.